காவல்துறையின் தென்மண்டல காவல்துறை தலைவராக பணிபுரிந்து வந்த திரு பிரேம் ஆனந்த் சின்ஹா அவர்கள் காவல்துறை கூடுதல் இயக்குநராக பதவி உயர்வு பெற்று ஆவடி காவல் ஆணையரகத்தின் நான்காவது புதிய ஆணையராக ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்று பதவி ஏற்றுக்கொண்டார். ஆவடி காவல் ஆணையரகத்தை சேர்ந்த உயர் அதிகாரிகள் உள்ள அனைத்து நிலைய காவல் அதிகாரிகளும் மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இன்னும் சற்று விரிவாக பார்க்கலாம். இது உங்கள் டிராகன் டிஜிட்டல் மீடியா, மூத்த பத்திரிகையாளர் டி ஜி ராஜேஷ் பாபு. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஐபிஎல் பேட்ச் அதிகாரியான பிரேம் ஆனந்த் இவர் சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டையில் உதவி எஸ்பியாகவும் பெரம்பலூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் எஸ்பியாகவும் பணிபுரிந்துள்ளார். பின்னர் இவர் சென்னை அண்ணா நகர் துணை கமிஷனராகவும் நான்கு ஆண்டுகள் மத்திய மத்திய போதைப்பொருள் தடுப்புச் சட்டத்தில் அவர் நான்கு ஆண்டுகள் பணிபுரிந்துள்ளார். தடுப்பு பிரிவில் டிஐஜியாக பதவி உயர்வு பெற்று சென்னை வடக்கு இணை கமிஷனர், தென் சென்னை நகர போக்குவரத்து கமிஷனர் மற்றும் வடக்கு மண்டல ஐஜி மற்றும் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவில் பணிபுரிந்தவர். ரெண்டாயிரத்தி இருபதில் மதுரை மாநகர கமிஷனராக நியமிக்கப்பட்டு ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்தவர். இவர் பணிபுரிந்த காலத்தில் குற்றங்களை தடுப்பதில் அதிக கவனம் செலுத்தியவர். இதற்காக பழைய குற்றவாளிகள், ரவுடிகளை பட்டியலை ஆவணப்படுத்தி குற்றவாளிகளை துரிதமாக கைது செய்தவர். மதுரை நகரில் குற்றங்களை தடுக்க நாலு திட்டங்களை கொண்டு வந்தார். பழைய குற்றவாளிகள், ரவுடிகள் பட்டியலை ஆவணப்படுத்தி குற்றம் புரிவோரை குற்றம் புரிவோரை துரிதமாக கைது செய்து தம் பழைய குற்றவாளிகளின் தொடர் குற்றங்களை தடுத்தல், பத்திரம் எழுதி வாங்குதல், குண்டர் சட்டத்தில் கைது செய்தல், ஜாமீனில் வெளிவருவோரை நடமாட்டத்தை கண்காணித்தல், தொடர்ந்து குற்றச்செயலில் ஈடுபடுவோருக்கு தண்டனை பெற்று தருதல் கனி தனி கவனம் செலுத்தினார். மதுரை மாநகர் முழுவதும் பதிமூணாயிரம் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தி கண்காணிப்பு வளையத்தில் மதுரையில் கொண்டு வந்தார். குரோ கொரோனா காலத்தில் மதுரையில் ஆட்டோ டிரைவர் ராமகிருஷ்ணன் என்பவர் தடை உத்தரவு மீறி நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை மீறி கர்ப்பிணி பெண்ணை ராஜாஜி மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அங்கே இறக்கி விட்டு விட்டு வரும்பொழுது போலீசார் கெடுபிடியாக நடந்து கொண்டனர். இதை கேள்விப்பட்டு சம்பந்தப்பட்ட ராமகிருஷ்ணன் அவர்களிடம் நேரடியாக தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியது மக்களிடையே பெரும் வரவேற்பை ஏற்படுத்தியது. அதன் பிறகு சென்னை கூடுதல் கமிஷனராக வந்து தொடர் குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கைது செய்தும் நடமாட்டத்தை கண்காணித்தார். குற்ற செயல்களை தடுக்கும் நோக்கில் அதிகமாக சிசிடிவி கேமரா பொருத்தி கேமராக்களை பொருத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழக அரசின் சிறந்த பணிக்கான விருதை பெற்றவர். அதன் பிறகு தென்மண்டல ஐஜியாக வந்த பிறகு தென் மாவட்டங்களில் கஞ்சா, தொடர் கொலைகள் போன்ற குற்றச் செயல்களை தடுக்க பல்வேறு தொழில்நுட்ப பாணியை கையாண்டார். தென் மண்டலத்தில் தனது திறமையை பயன்படுத்தி ரவுடிகளை ஒடுக்கினார். கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை தடுக்க நிலுவையில் உள்ள வழக்குகளை துரிதப்படுத்தினார். மேலும் தென் மண்டலத்தில் பழைய பகையை தீர்ப்பதற்கான நடந்த கொலைகள், கொலை வழக்குகளில் உரிய விசாரணை குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்து கடந்த ஆண்டில் மட்டும் இவர் நூற்றி எண்பது நூற்றி எண்பது வழக்குகளில் தொடர்புடைய நபர்களுக்கு தெற்கு மண்டல போலீசார் தண்டனை பெற்றிருந்தார். இப்போது இவர் நாலாவது ஆவடி கமிஷனர் என்ற பெருமையை பெற்றுள்ளார். இவர்கள் பணி சிறக்க டிராகன் டிஜிட்டல் மீடியா சார்பாகவும் மூத்த பத்திரிகையாளர் ராஜேஷ் பாபு சார்பாகவும் வாழ்த்துதலையும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.